இந்த வீடியோல ஒரு சிறுகதை கேட்க போறோம். என்ன கதைனா, தலைப்பு யதார்த்தம். யதார்த்தமான ஒரு வாழ்க்கையோட பிரதிபலிப்பு தான் இந்த கதை. ஒருவருடைய வாழ்க்கை மட்டுமில்ல, பல பேருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய, நடந்துட்டு இருக்கக்கூடிய, இனியும் நடக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான நிகழ்வுகள் கேட்கலாம். அப்பா, லெட்டின் குழாய் ஒழுகுது சொல்லிக்கொண்டே வேகமாய் வெளியே வந்தான் சதீஷ். கதவை படார் என்று சாத்தும் சத்தம் கேட்டது. அதனைத் தொடர்ந்து டொக்கு டொக்கென்று விளக்குகளை சத்தமெழ அணைக்கும் சத்தம். ஒரே ஆர்ப்பாட்டம்தான். போவது கழிப்பறைக்கு, அதற்கு குளியலறை லைட்டையும் சேர்த்து ஏன் போட்டுக்கொள்ள வேண்டும்? அதுவும் பட்ட பகலில். போதுமான வெளிச்சம் உள்ள இடம்தான் அது. ஆனாலும் லைட்டை எரிய விடுவது என்பது வழக்கமாகிவிட்டது. அது இவனுக்கும் சரி, இவன் அம்மாவுக்கும் சரி. ரெண்டு பேரும் சொன்னால் கேட்க மாட்டார்கள். அவர்கள் வழக்கப்படிதான் செய்வார்கள். போய்விட்டு வெளியே வந்து டொக்கு டொக்கு என்று அந்த அந்த சுவிட்சை சத்தம் எழ அணைப்பார்கள். இப்படி பத்து தரம் செய்தால் வேற சுவிட்ச் மாற்ற வேண்டியதுதான். அதை கொஞ்சம் மெதுவாக செய்தால்தான் என்ன? அப்படி அணைக்கிறது என்ன ஸ்டைலா? மாத்து, போனா போகுது. அவன் சொல்வதை இவளும் ஆமோதிப்பாள். எடுத்ததற்கெல்லாம் தான் குற்றம் சொல்வதாய் தான் நினைக்க தெரியும் அவர்களுக்கு. அதில் உள்ள நியாயத்தை எண்ணி பார்க்க தெரியாது. சர்வ சாதாரணமாய் மாற்று என்கிறான். ஒரு சுவிட்ச் வாங்க போனால் ஐம்பது அறுபது ரூபாய் ஆகும். அதை மாற்ற ஒரு எலக்ட்ரீசியனை வேறு கூப்பிட வேண்டும். அவனுக்கு எழுபது ரூபாய் கூலி. ஆக நூற்றி இருபது நூற்றி ஐம்பது ஆகிவிடும். ஒரே ஒரு சுவிட்ச் மாற்ற என்றெல்லாம் ஆட்கள் இப்போது வருவதில்லை. படு கிராக்கியாகி போனது. ஏதேனும் இரண்டு மூன்று வேலை என்று சொன்னால்தான் பார்க்கலாம் என்கிறார்கள். அப்போதுதானே ஐநூறு அறுநூறு தேற்ற முடியும். ஒரு நாளைக்கு ஏழு எட்டு தரம் இப்படி டாய்லெட்டுக்கும் பாத்ரூமுக்கும் குளிக்க கைகால் முகம் கழுவன்னு போயிட்டு வர்றோம்னா அத்தனை தரமும் நீங்க ரெண்டு பேரும் லைட்டை யூஸ் பண்றீங்க. அதுவும் பகல்லையே. யோசிச்சு பாருங்க, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தரம் இபி பில் வருது. இப்படி பகல்லையே லைட் எரிய விட்டா கரண்ட் சார்ஜ் என்ன ஆகிறது? ராத்திரி போட்டுக்கிறத பத்தி நான் எதுவும் சொல்லல. அதுலயும் எங்க போறோமோ அந்த ரூம் லைட்டை மட்டும் எரிய விட்டா போதுமில்ல? டாய்லெட் போனா அந்த லைட்டை மட்டும் தானே போட்டுக்கணும். எதுக்காக பாத்ரூம் லைட்டையும் சேர்த்து எரிய விடணும்? வந்து கை கழுவுற போது போட்டுக்கலாம்ல. இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயங்கள். நீங்களா தெரிஞ்சு செஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு ஆள் சொல்லணுங்கிறது இல்ல. ஆனா சொல்ல வேண்டியிருக்கு இங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒரு தரம் ஐநூறு யூனிட்டுக்குள்ள வந்தா நல்லது. ஆனா அதுவே ஜாஸ்தி தான். போகட்டும், பரவாயில்ல. இல்லைன்னா தண்டம் தான் கட்டணும். ரெண்டாயிரம் மூவாயிரம்னு பாத்துக்குங்க.
இவர் பேச்சை பையன் கேர் பண்ணியதே இல்லை. அவளும் கண்டுகொள்வதில்லை. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கிறது என்கிற கதைதான். செலவு செய்யலாம், விரயம் செய்யலாமா? போதும், இது ஒண்ணுதான் தெரியும் உங்களுக்கு, எதுக்கெடுத்தாலும் இதை சொல்லிண்டு. இப்படி பையன் காது கேட்கவே சொன்னால் எப்படி? சொல்லியும் இருந்தும் அவன் பார்த்ததனால் தானே அவனுக்கும் அந்த பழக்கம் படிந்திருக்கிறது. இதோ இப்போது லெட்டின் குழாய் ஒழுகுகிறது என்கிறான். அதாவது அவன் சொல்வது தண்ணீர் நிற்காமல் போய்கொண்டிருக்கிறது என்பதாகும். அதற்கு என்ன அர்த்தம்? சரியாக மூடவில்லை என்று அர்த்தம். குழாய் சொட்டுகிறது என்றாள் அவள். இழுத்து மூடு என்றார் இவர். அதற்கு ஒரு வாஷை மாற்ற வேண்டும் தான். இந்த காலத்தில் அதெல்லாமா செய்கிறார்கள்? வேற குழாய் போட்டுருவோம் சார் என்று ஆளையே அல்லவா மாற்றி விடுகிறார்கள். அதை கொஞ்சம் அழுத்தி மூடினாதான் என்ன ஆகப் போகுது? அழுகியா போயிடுவோம். ஏதோ அவ்வப்போ ரெண்டு சொட்டு சொட்டினா சொட்டிட்டு போகுது. வாளியில தானே விழுது தண்ணி, வீணாகலையே. இதுக்கு போய் குழாயையே மாத்தணுமா? முணுக்கென்றால் செஞ்சிட முடியுமா? நாளைக்கு நான் பழசானா என்னையே மாத்திடுவேளா? கேட்டார் அப்பா. போரும் நீங்களும் உங்க பேச்சும். மனைவி சலித்து கொண்டாள். அப்படித்தானே இருக்கு உங்க பேச்செல்லாம். தொட்டதுக்கெல்லாம் எல்லாத்தையும் மாத்துறதுன்னா அதுக்கு ஒரு வரைமுறையே இல்லாம போயிடுமாக்கும். ஒரு பொருள் அதுக்கான முழு உபயோகத்தை அடைய வேண்டாமா? முக்கால் பங்காவது உழைக்க வேண்டாமா இந்த காலத்துல? சட்டு சட்டுன்னு மாத்து மாத்துனா மாசத்துக்கு ரெண்டுன்னு எதேச்சியா மாத்திண்டே இருக்க வேண்டியதுதான் எல்லாத்தையும். ஏதாச்சும் விடாம செலவு பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். கடைசியா என்னையும் மாத்தி கதையை முடிக்க வேண்டியதுதான். ஏன் என்ன கூட நீங்க மாத்திக்கலாமே, கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? இனிமே எங்க மாத்துறது? அதான் காலம் போயிடுத்தே. நீயும் நானும் புடவையும் வேஷ்டியும் மாத்திக்க வேண்டியதுதான். அதுதான் இப்ப சாத்தியம். பல சமயங்களில் பேச்சு படுதமாசாக போகும். இஷ்டத்துக்கு அடித்துக் கொள்வார் சிவராமன். நகைச்சுவை உணர்வு எப்பொழுதுமே அவருக்கு அதிகம். அது அவர் உடன் பிறந்தது என்று கூட சொல்லலாம். ஆனால் காயத்ரிக்கு அது துளியும் இல்லை. நீ இப்படி இருக்கிறதுனாலதான் பிபி சுகர்னு எல்லாமும் வேணுங்கிற அளவுக்கு இருக்கு உனக்கு. என்ன மாதிரி விட்டேத்தியா இருக்க பழகிக்கோ. இனிமே நான் என்னத்த பழகிறது, கட்டையோட போனாதான் ஆச்சு என்றாள் அம்மா. கழிவறைக்குள் இவர் நுழைந்து அந்த குழாயை இருக்க மூடிவிட்டு வந்தார். தண்ணி நின்றிருந்தது. இவர் கைக்கு நிற்கும் தண்ணீர் அவன் கைக்கு நிற்காதா? வயசு பையன், அதை அழுந்த மூட முடியாதா? செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் எல்லாவற்றையும் யூஸ் அண்ட் த்ரோவுக்கு பழகி போனவர்கள். இந்த முறை அவன் ஊருக்கு வந்திருப்பது இந்த குழாயை மாற்றிவிட்டு போவதற்குத்தான் என்கிற அளவுக்கு தோன்றியது இவருக்கு. இருந்து அதையே குரங்கு பிடியாய் பிடித்து கொண்டிருக்கிறானே, ஒன்றை தொட்டால் அதை சாதிக்காமல் விடமாட்டான். அப்படித்தான் அவன் தன் வேலையையும் பிடித்திருக்கிறான். என்னை தேர்வு செய்கிறது உங்களுக்கு தான்ப்பா பெருமை என்று கூறினான்.
இவ்வளவு சேலரி கொடுக்க முடியுமா என்று டிமாண்ட் வைத்தான். வாங்கிக்கோ, ஆள் வந்தா போதும் என்று கூறினார்கள் கம்பெனியில். எல்லாமே பெருமைதான். அந்த பெருமைகளுக்கு அப்பனையும் ஆட்டணும். தான் வருவதே மூன்று நான்கு நாளைக்கு, ஏதோ ஸ்மூத்தாக இருந்துவிட்டு போவோம் என்று இருந்தால் வயதான அப்பாவை எதற்கு சிரமப்படுத்தி கொண்டு என்கிற எண்ணம் வேண்டாமா? உம் அதெல்லாம் இந்த காலத்து பசங்களுக்கு ஏது? இன்றைக்கு செத்தா நாளைக்கு பால், அவ்வளவுதான். No sentiments. மிஞ்சினா இருக்கவே இருக்கு முதியோர் இல்லம். அப்படின்னா நான் இதை சொல்லக்கூடாதாப்பா? ஏம்பா குழாய் நிக்காம ஒழுகுது, அதை மாத்துன்னு சொன்னது ஒரு தப்பா? அப்படி ஒழுகிக்கிட்டு இருக்கிறது உனக்கு அசிங்கமா தெரியலையாப்பா? யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னு வெய்யி, என்ன நினைப்பாங்க? என்னப்பா நீ இப்படி இருக்க? ஏதோ இவர் ஒன்னும் தெரியாத மண்டு போல கேட்கிறான் மகன். இது எங்கே போய் சொல்ல? நொந்து கொண்டார் இவர். ஆனால் ஒரு கணம் ஆடியும் தான் போனார். அவன் கேட்ட கேள்விகளில் தலை சுற்றியது இவருக்கு. உண்மையிலேயே தான் சரியாகத்தான் இருக்கிறோமா என்று ஒரு சந்தேகம் வேறு வந்துவிட்டது. ஒருவேளை இவன் சொல்கிறார் போல் தான் இந்த காலத்திற்கேற்றாற் போல் இவர்களுக்கேற்றாற் போல் இன்னும் மாறவில்லையோ, இன்னும் பழைய பஞ்சாங்கமாய்த்தான் இருக்கிறோமோ என்று தான் அசடாகி விட்டது போல தோன்றியது சிவராமனுக்கு. முகத்தை கண்ணாடியில் பார்த்து கொள்ள நினைத்தார். அப்பா, என் ஃப்ரெண்டும் என் கூட வரான், கொஞ்சம் டாய்லெட் எல்லாம் கிளீன் பண்ணி வைக்கணும்பா சொல்லி இருந்தான். அதுவும் நேரடியாய் அவரிடம். அதுதான் அன்றைய அதிசயமே. பையன் சொல்லிட்டாண்டி, பையன் சொல்லிட்டாண்டி, உன் பையன் சொல்லிட்டான், அவன் நண்பனும் அவன் வீட்டுக்கு வர்றானா, எல்லாம் சுத்தமா இருக்கணுங்கிறான் என்று சொல்லிக்கொண்டே உற்சாகமாய்த்தான் எல்லாம் செய்தார் இவர். இது பற்றி அவன் அம்மாவிடம் சொல்லி பிறகு ஏவலாய் விஷயம் தனக்கு வராமல் நேரடியாய் தன்னிடமே சொன்னானே, அதுவே பெரிய பெருமையாய் போயிற்று இவருக்கு. விழுந்து விழுந்து ஒட்டடையெல்லாம் அடித்து கக்கூஸ் கழுவி ஹார்பிக் போட்டு பினாயில் ஊற்றி மணக்க வைத்தார். ஓடனில் வாங்கி தொங்க விட்டார். இப்போதுதான் பலரும் அவர்கள் வீட்டில் அவர்களே கழுவிக்கொள்வதுதானே. அதையெல்லாம் ஒன்றும் என்றுமே பெரிதாய் நினைத்து கொண்டதில்லை. நம்ம வீட்டுக்கு நாம செய்யறோம், இதுல என்ன இருக்கு? இவரை பொறுத்தவரை அது சரி. ஆனாலும் அப்பா தானே செய்கிறார் ஒவ்வொரு முறையும். இந்த முறை நாம் செய்வோமே என்று ஒரு நாள் கூட அவன் பக்கத்தில் வந்ததில்லை. மட்டும்தானா, அவளும் தான் அப்படி. வீடு என்றால் எல்லா வேலைகளையும் எல்லாரும் செய்தால்தானே ஆயிற்று என்ற கொள்கையுடையவர் இவர். வளர்ந்த விதம் அப்படி. அது எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்று எப்படி எதிர்பார்க்க முடியும்? இன்னைக்கு நீங்க சமைங்கள, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஓ எஸ், தாராளமா என்று கூறிவிட்டு காரியாலயத்தில் இறங்கி விடுவார். எந்த சந்தேகமும் அவளிடம் கேட்க மாட்டார். சமையலறை செல்ஃபில் ஒரு டைரி இருக்கும். ஏதாச்சும் என்றால் அதை ஒரு புரட்டு புரட்டி கொள்வார். தேசம் அவள் ருசிக்கு ஈடாக அவர் சமையல் இருந்துவிடும். என்ன சற்று புளிப்பு, உப்பு, காரம் தூக்கலாக இருக்கும். அது அவளிடம் மட்டு. கேட்டால் இந்த வயசுக்கு இப்படிதான் இருக்கணும் என்பாள். அவள் கைபாகத்திற்கே சாப்பிட்டு பழகி போனார் இவர். வெளியே எங்கேனும் கை நினைத்தாலும் உப்பும் உரைப்பும் அதிகமாகத்தான் தோன்றுகிறது இவருக்கு. ஆத்தாடி, நம்ம உடம்புக்கு இது ஆகாதே. ஆனாலும் அப்பாவுக்கு வயசாச்சு என்கிற நினைப்பில்லையே பையனுக்கு. இந்த கொடுமையை எங்கே போய் சொல்வது? எதில் போய் முட்டிக்கொள்வது? அன்று பள்ளியில் படித்தபோது எப்படி இருந்தானோ இன்றும் அப்படியேதான் இருக்கிறான். கருக்கழியாமல். என்ன மெச்சூரிட்டி வந்துள்ளது? வேலைக்கு போய் விட்டால் எல்லாம் வந்துவிட்டது என்று அர்த்தமா? உலக ஞானம் பிடிபட்டு விட்டது என்று பொருளா? என்னமோ இவர்களும் தலையணை தலையணையாய் படிக்கிறார்கள், டிகிரி வாங்குகிறார்கள். அவனும் இந்தா பிடி என்று வேலையை கொடுத்து வாங்கிக்கோ என்று ஆயிரக்கணக்கில் அள்ளி விடுகிறான். எவனுக்கும் எதிலும் நிதானம் இருப்பதாய் தோன்றவில்லை சிவராமனுக்கு. என்னவோ ஒட்டாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வேலைக்கு உட்காரும் போதே முப்பது நாற்பது என்று தந்தால் பிறகு அங்கே பணத்திற்கு என்ன மதிப்பு இருக்கும்? முப்பத்தி மூன்று வருடம் சர்வீஸ் போட்டே முப்பத்தி ஐந்தாயிரத்தை தான் எட்டினார் இவர். இவன்களுக்கு எடுத்த எடுப்பில் தூக்கி கொடுத்தால் என்னவோ வாங்குகிறார்கள், என்னவோ செலவு செய்கிறார்கள். பணம் வருவதும் தெரிவதில்லை, போவதும் தெரிவதில்லை. வாங்கும் நாற்பதில் பத்து மிஞ்சினால் அதிகம். அப்படி ஒருத்தனுக்கு என்னதான் செலவோ? ரூம் வாடகை, சாப்பாடு, துணிமணி, அது இது என்று எப்படி போனாலும் பதினஞ்சு, அட இருபது என்றே வைப்போம். அதற்கு மேலேயா ஒரு ஆளுக்கு செலவாக போகுது? இல்லைங்கிறானே. அப்படி என்னதான் செலவு பண்ண சொல்லு பாப்போம் என்று மகனை கேட்டார். என்னப்பா நீ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு? கணக்கெல்லாம் சொல்ல தெரியாதுப்பா எனக்கு. தன் அப்பா தான் வாங்கிய நாற்பது ரூபாய் சம்பளத்திற்கு பைசா விடாமல் சாகும் வரை கணக்கு எழுதியது இவருக்கு நினைவு வந்தது. அந்த நோட்டை இன்னும் வைத்திருக்கிறார் இவர். காலனாவுக்கு மூக்குப்பொடி வாங்கியது கூட அந்த கணக்கில் வந்துவிடும். மைப்புட்டியில் தொட்டு தொட்டு எழுதிய கணக்கு காலத்தின் பெட்டகம். ஏதாச்சும் ஒரு தொகையை சேமிக்கணும்பா. சேமிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிறுக சிறுக சேமிச்சாதான் நாளைக்கு ஒரு அவசரத்துக்கு, முக்கியமான காரியத்துக்கு உதவுமாக்கும். சேவ் பண்ணி பாரு, அப்ப தெரியும் அதோட பெருமை. எங்க சேவ் பண்றது? ஷேவ் தான் பண்ணணும். தாடி வளர்ந்து போச்சு. கருத்தையும் மீறி சிரிப்பு தான் வந்தது இவருக்கு. தன் நகைச்சுவை உணர்வு வாசனை அவனுக்கும் உண்டு.
அப்படி இல்லடா ராஜா, பணம் சேர சேர இன்னும் இன்னும்னு அதை பெருக்கத்தாண்டா தோணும். அப்படிதான்ப்பா சேமிப்புங்கிற பழக்கமே வந்துச்சு. எல்லாத்தையும் தூசி தட்டிட்டு வெறுங்கையை விரிச்சிட்டு நிக்கிறதுல என்னடா பெருமை? சேவிங்ஸுங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் கட்டாயம் இருக்க வேண்டிய நல்ல பழக்கம்ப்பா. நான் சொல்றத நீ ஒரு வாட்டி கேட்டுதான் பாரேன், அப்புறம் சொல்லுவ நீயே. என்ன தோன்றியதோ அவன் சரிப்பா என்றான் அந்த முறை. இவருக்கோ உச்சந்தலைக்கு ஏறிவிட்டது பெருமை. சரின்னுட்டாண்டி உன் புள்ள, சரின்னுட்டாண்டி. பெருமை தாழவில்லை இவருக்கு. அவன் அனுப்பும் பத்தாயிரத்தை அப்படியே அவன் பெயருக்கு ஒரு ஆர்டியை துவக்கி போட ஆரம்பித்தார். அது இன்று ஒன்றரை லட்சத்தை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. பாத்தியா, எதையும் செலவு செஞ்சிருந்தேன்னா செலவோட செலவா போய் சேர்ந்திருக்கும். அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு பெருமை? மனுஷன்னா அவன் திட்டமிடணும். அப்பதான் வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டத்துக்குள்ள வரும். நாம செய்யற காரியங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். நாலு பேர் பெருமையா பேசுற மாதிரி இருக்க பழகிக்கணும். என்னவோ வந்தோம் போனோம்னு இருக்கிறதுல என்னடா கண்ணா இருக்கு. இப்போது இந்த ஆர்டியை முடிஞ்ச உடனே இத ஒரு எஃப்டியில போட போறேன். அதுக்கு தனியா வட்டி சேர்ந்துட்டு இருக்கோம். அப்புறம் புதுசா ஒரு ஆர்டி துவக்கி போட்டுண்டு வர்றோம்னு வச்சுக்கோ, அதுவும் தனியா சேர்ந்துட்டு இருக்கும். ஓகேவா? நீ ஒண்ணுக்கும் கவலைப்படாத, அப்பா இருக்க எல்லாத்துக்கும். எல்லாம் நான் சொல்லித்தரேன். உனக்கு ஒரு சரியான வாழ்க்கையை அமைச்சு நீ ஒரு நல்ல லைஃப் லீடு பண்ற மாதிரி செஞ்சிருவோம். இல்லன்னா அப்பா கண்ணை மூட மாட்டேன்பா. போதுமா? எல்லாவற்றையும் இவராகவே சொல்லிக் கொண்டார். என்னவோ அத்தனைக்கும் இவர் கையை அவன் எதிர்பார்த்து கொண்டிருப்பதைப் போல தலையை குனிந்து கொண்டு எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டான் சதீஷ். லேசாக சிரித்து கொண்டானோ. சிரிச்சா சிரிச்சுண்டு போறான், நம்ம பையன் தானே, அவன் நல்லா வச்சு பாக்குறது தானே நம்ம கடமை, அதுல தானே நமக்கு சந்தோஷம். அதை ஒழுங்கா செஞ்சு முடிக்கணும், அவ்வளவுதான் உறுதி கொண்டார். இதோ புதிய குழாய் வாங்க போய்க் கொண்டிருக்கிறார் சிவராமன். அப்படியே ஒரு பிளம்பரையும் பார்த்து சொல்லி வர வேண்டும். முடிந்தால் கையோடு கூட்டி வந்து விட வேண்டும். ஏற்கனவே போர் தண்ணி நேரடியாக பிடிக்கும் குழாய் நல்ல நிலையில் இல்லை. அதில் தண்ணீரே வரமாட்டேன் என்கிறது. லைனையே சரி பண்ண வேண்டும். சட்டென்றுதான் அது ஞாபகம் வந்தது அவருக்கு. கையோடு அதையும் மாற்றிவிட வேண்டியதுதான். ஒரே செலவாய் போகும். இந்த தடவை பையன் ஊருக்கு வந்திருப்பது ஒரு வார விடுமுறையில். அந்த ஏழு நாட்களுக்கும் குழாயை ஒழுக விட முடியாது. எப்போது போவான் எப்போ வருவான்னு பார்த்துட்டு இருந்து தாம் போய் போய் கெட்டியா திருகி நிறுத்தின்னு இருக்க முடியாது. தன் பெருமை ஒழுகி போகும். நினைத்து கொண்டே நடந்து கொண்டிருந்தார் சிவராமன். கைபேசி அலறியது அப்போது. எடுத்து அதை இயக்கினார்.
பையன்தான் பேசினான். அப்பா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு தட்கல் போடணும். தேர்ட் ஏசி கூட போட்டுடுப்பா. கிடைச்சிருச்சுன்னா பஸ் டிக்கெட்டா வழக்கம் போல கேன்சல் பண்ணிடலாம். மறந்துடாத. எங்க நீ மறந்துடுவியோன்னு தான் அட்வான்ஸா சொல்லி வைக்கிறேன். ஓகேவா? கண்டிப்பா போட்டிருப்பா. சரிப்பா என்று போனை கட் பண்ணினார் இவர். வீட்டில் வந்து சொன்னால் போதாதா? தோணும் போதே அப்பாவுக்கு ஆர்டர் போடுகிறான் பையன். நேரில் சொல்ல தயக்கமான பலவற்றிற்கு போன் தானே வசதி. முதல் பத்து ஆளுக்குள் கியூவில் நிற்க அப்போதே அவர் மனம் திட்டமிட ஆரம்பித்தது. இவன்களுக்கு டிக்கெட் போடவும் கேன்சல் செய்யவும்னே ஒரு ஆளு தனியா வேணும். காசுக்கே மரியாதை இல்லாம போச்சு இப்போ. எதுலையாச்சும் சுட்டுக்கிட்டாதான் இவனுங்களுக்கு புத்தி வரும் போல இருக்கு. ரயில்வேக்காரனுக்கும் பால்காரனுக்கும் காசு கொடுத்து மாளல. காசை இப்படி அள்ளி இறைக்கிறானுங்களே. எந்த நேரமும் வெளியே போன சொல்ற உத்தியோகத்தில் இருந்துகிட்டே இந்த பாடு படுத்துனா இவனுங்களை என்னன்னு சொல்றது? எல்லாம் கால கிரகம். மகனை நினைத்து ஒரு கணம் அதீத பயமாகவும் இருந்தது சிவராமனுக்கு. யதார்த்தம் சிறுகதை முற்றும். இந்த கதையை எழுதியவர் உஷா தீபன் அவர்கள். உண்மையில யதார்த்தமான ஒரு விஷயம்தான் இந்த கதையில சொன்னது எல்லாமே. ஏன்னா இந்த காலத்துல ஒரு அப்பாவுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை வந்து ரொம்ப அழகா இந்த கதையில சொல்லியிருக்காரு. ஆனா இளைஞர்கள் வந்து டேக் it ஈஸின்னு இருக்காங்களா, இல்ல வேற வழி இல்ல, நம்மளுடைய வாழ்க்கை அதாவது லைஃப் ஸ்டைல் வந்து மாறி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி போக வேண்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கா. சேவிங்ஸை பத்தி பையன் வந்து திங்க் பண்ணவே மாட்டேங்கிறான்னு அவருக்கு கவலை. ஆனா எல்லா இளைஞர்களும் அப்படி இல்லை. சில பேர்லாம் நல்லாவே சேமிப்பு பண்றாங்க. ஆனா நம்ம அதாவது பேரண்ட்ஸ் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாமே நம்ம காலத்துல செஞ்ச சேமிப்பு மாதிரி இப்ப இல்லை. நாம வந்து பயப்படாம எதுல போடுவோம்னா எஃப்டியில போடுவோம், அல்லது இது மாதிரி ஆர்டி, இந்த கதையில சொன்ன மாதிரி அது எல்லாமே வரும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து அது மாதிரி மட்டும் அது வந்து ரொம்ப லைக் பண்றதே இல்லை. பாத்தீங்கன்னா எம்எஃப்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறது, ஸோ இது மாதிரி ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அது வந்து சில பேர். இன்னும் பல பேர் என்னன்னா ஃபியூச்சர் பத்தி திங்க் பண்றதே இல்லை. ஏன்னா நான் இதே நிலைமையில இருக்க போறேன், இன்னும் வேற கம்பெனி மாறினா வேற சம்பளம் வரும், இன்னும் நல்ல சம்பளம் வரும், அப்ப லைஃப் ஸ்டைல் இன்னும் சேஞ்ச் ஆகும், அப்ப இப்பவே என்ன அவசரம், அப்ப திட்டமிட்டுக்கலாங்கிற மாதிரி திட்டங்கிறதையே திட்டமிடாம அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே போறாங்களோ அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்துலதான் இந்த கதை எழுதியிருக்காங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவரு சொல்லலை, ஆனா நான் சொல்றேன், இந்த கதை முழுக்க முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு, அப்பா அம்மாவுக்கு டெடிகேட், தாராளமாக டெடிகேட் பண்ணலாம். ஸோ உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. Thank you.